கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூலை 31ஆம் தேதி 2024 புதன்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 15ஆம் திருநாள், ரோஹிணி நட்சத்திரம், ரிஷப ராசி, ஏகாதசி திதி, Thulam ராசி அல்லது Thulam லக்னம், அதில் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க. மன நிம்மதி கண்டிப்பாக இருக்கும். ஏகாதசி திதி, ரோஹிணி நட்சத்திரம், கண்டிப்பாக உபவாசம் இருக்க வேண்டும். யாருக்கும் அன்னதானம் பண்ணக்கூடாது. ஏகாதசி திதி அன்னைக்கு பண்ணால் மகா பாவம். அதனால் உங்கள் கையினால் யாருக்கும் அந்த அன்னதானம் பண்ணாதீங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் வீட்டில் சந்திரன்னா உணவு. ஏகாதசி திதியாக இருக்கிறதுனால இன்றைய நாள் உணவு தானாக பண்ணாமல் இருக்கணும். That is the main விஷயம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு பணப்புழக்கம் ஓரளவுக்கு தாராளமாக இருக்கும். தேவையான பண வரவுகள் இருக்கும். ஒரு சில பேருக்கு உங்களுடைய பேச்சு ஒரு லாயர் பேச்சு மாதிரி இருக்கும். அதனால் எல்லாருமே நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை கேட்குற மாதிரி வரும். ஆனால் மற்றவங்க பேச்சை கேட்டு இன்றைய நாள் நடப்பது பெரிய சக்ஸஸ். அதாவது ஃபேமிலி மட்டும் கிடையாது, எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபதாபங்கள் வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அமிக்கபிளாக அண்டர்ஸ்டாண்டிங்கோடு போய்க்குங்க. ஏன்னா திரிகோணத்தில் கேது உட்காந்துருக்குது. அதனால் எந்த அளவுக்கு நம்ம மெதுவாக ஹேண்டில் பண்ணிக்கிறோமோ நல்லது. உடம்பு ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். இந்த மாதிரி நாட்களில் நீர் சம்மந்தப்பட்டது, தண்ணீர் சம்மந்தப்பட்டது, இன்ஃபெக்ஷன் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் கவனமாக இருக்கணும். ஒரு சில பேருக்கு பயணங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த பயணம் ரகசியமாக இருந்ததுன்னா ஜெயிக்கும். விசாலாட்சி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்தில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு. சுக்கிரன் வீடு, செவ்வாய் குரு ரெண்டும் சேர்ந்துருக்கு. கால் பாதம் கவனமாக இருக்கணும். விரயங்கள் சற்று அதிகமாக இருக்கும், அலைச்சல்கள் இருக்கும். என்னதான் சொன்னாலும் ஒரு சில விஷயங்கள் நம்ம கையில் இல்லைங்கிறது தான் உண்மை. உடம்பு சோர்வு அதிகமாக இருக்கும், திடீர் சந்தோஷம் ஏற்படும். இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கக்கூடிய நாள். பழனி முருகனை வழிபாடு செய்வது பெரிய ஒரு பண தடையை நீக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். பிங்க் நிறத்தை யூஸ் பண்ணுங்கள். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்கள் எல்லாமே கைகூடக்கூடிய அற்புதமான காலப்பிரமாணம். லாபஸ்தானத்தில் 11ஆம் இடத்துல சூப்பராக உட்காந்துருக்கார். 3 கிரகம் ஜம்முன்னு அணுவணிக்கு உட்காந்துருக்கிறது. செவ்வாய் குரு காம்பினேஷன் ஒரு ராஜபோக வாழ்க்கையை கொடுக்கும். நினச்சது சக்ஸஸ் கொடுக்கும். நண்பர்கள் யார் உங்கள் எதிரியாக இருந்தாலும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆவாங்க. நினச்சதெல்லாம் கைகூடக்கூடிய அற்புதமான டைமிங். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் முக்கியத்துவம் காட்டுவீர்கள். வேலையில் ஒரு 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 கை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இறங்குவீங்க. எல்லாத்தையுமே ஜெயிப்பீங்க. இது நடக்காது அது நடக்காதுன்னு சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. ரொம்ப கணக்கச்சிதமாக லாஜிக்கலாக பல விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க. ரொம்ப ப்ராக்டிக்கலான சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். அந்த எமோஷன் சைடே போக மாட்டீங்க. ரொம்ப அற்புதமாக இருப்பீங்க. நண்பர்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மி தான், திருப்தி கம்மி தான். ஆனால் பணம், தர்மம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அருமையாக இருக்குது. சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாள்னு சொல்லலாம். குரு பார்வை லக்னத்தின் மேலே விழுகிறதுனால நிறையா பூஜை புனஸ்காரங்கள், ஆன்மீகம் இந்த மாதிரி சிந்தனைகள் மேலோங்கக்கூடிய அற்புதமான நாள். செவ்வாய் குரு சந்திரன் மூன்றுமே சேர்ந்துருக்கிறது 9ஆம் இடத்துல. எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுவீங்க. சில இடங்களுக்கு தான தர்மம் பண்ணணும்னு தோணுவீங்க. மலை பிரதேசங்களுக்கு சென்று வருவது ஒரு நல்ல நிம்மதியை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மருதமலை முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் செவ்வாய் குரு சந்திரன் காம்பினேஷன். தேவையில்லாத கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு வழக்கு இந்த மாதிரி விஷயங்களில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்கணும். உடம்பு ஹீட் ஆகிறது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது கேஸ் மாதிரி விஷயங்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக ஜெயிக்கும். இன்றைய நாள் நிறைய பேருக்கு பயணங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இக்கட்டான சூழ்நிலையை ஜெயிப்பீங்க. அதாவது 20-20 மேட்ச்சில் லாஸ்ட் ஓவரில் 20 ரன் வேணுங்கிற போது லாஸ்ட் பாலில் ஒரு 6 அடித்து கேம் முடிக்கிற மாதிரி. ஆனால் ஜெயிச்சிருவீங்க, பயப்பட வேண்டியதில்லை. மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலத்திரஸ்தானம்னா ஒய்ஃப் மட்டும் கிடையாது, இல்லை ஹஸ்பண்ட் மட்டும் கிடையாது. நீங்கள் யாரை பார்க்குறீங்களோ அத்தனை பேருக்கும் கலத்திரஸ்தானம் தான். அதில் செவ்வாய் குரு சந்திரன்லாம் சேரும்பொழுது பெரிய பெரிய நபர்களை, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டு, இந்த பெரிய பெரிய மனுஷங்களை, சமூகத்தில் அந்தஸ்து மிக்க நபர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். அதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அபாரமான வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய, நாடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நல்லா இருப்பீங்க. இன்றைய நாள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கும். ஏன்னா ஒருத்தரோட ஜாதகத்தில் கண்டம் அப்படின்னு சொல்கிறது லக்னம் அல்லது ஏழாம் இடத்துல ஏதாவது கெடு கிரகங்கள் இருக்கும்போது அது கண்டத்துக்கு ஈடான விஷயங்கள் கொடுக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களுக்கு உங்களுக்கு அந்த ஏழாம் இடம் பயங்கர வெற்றியை கொடுக்குது. நினச்சதெல்லாம் சக்ஸஸ் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த வேலையாக இருந்தாலும் உங்களால் செய்ய முடிகிற மாதிரி வேறு யாருனாலையும் செய்ய முடியாது. அந்தளவுக்கு சூப்பராக வேலை செய்வீங்க. நிறைய பேருக்கு ஹோம் லோன் கிடைக்கும். சில பேருக்கு லோன் க்ளோஸ் பண்ணுவீங்க. வாடகைக்கு வீடு கிடைக்காம கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் வீடு கிடைக்கும். வயிறு உபாதைகள் இருந்ததுன்னா அது இன்றைய நாள் சரியாகும் சாயந்தரத்துக்கு அப்புறம். ஆனால் நிறைய பேருக்கு வேலையாட்கள் மூலியமாக சின்ன சின்ன தொந்தரவுகள் பிரச்சனைலாம் வரும். வீட்டில் வந்து நிம்மதிங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் பணப்புழக்கமோ மற்ற விஷயங்களோ தாராளமாக இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் குரு சந்திரன் சேர்ந்திருக்கு. அற்புதமான ஒரு காலகட்டம். மன மகிழ்ச்சி, சந்தோஷம், திருப்தி, லாபம் எல்லாம் சூப்பராக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படி நடக்கும். பரிபூர்ணமான அனுகிரக கட்டாட்சம் இருக்கக்கூடிய நாள். இன்ஃபேக்ட் இன்றைய நாள் உங்களுடைய குலதெய்வத்தோடைய அனுகிரகம் சூப்பர். இன்றைய நாள் உங்களுடைய குலதெய்வத்துடைய அனுகிரகம் சூப்பராக இருக்குது. அதனால் நீங்கள் என்ன நினச்சாலும் கண்டிப்பாக ஜெயிக்கும். குழந்தைகளுடைய உடல்நிலைகளில் மட்டும் கொஞ்சம் கவனம் காட்டக்கூடிய நாள். மற்றபடி நீங்கள் என்ன நினச்சாலும் கண்டிப்பாக பெரிய ஏற்றம். நிறைய பேர் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, கார் வாங்குறது, சொத்துக்கள் சேர்க்கறது, நல்ல விஷயங்கள் நடக்கிறதுங்கிற மாதிரி அடுத்தடுத்து அடுத்தடுத்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதுசாக வீடு வாங்கக்கூடிய, நிலம் வாங்கக்கூடிய பிராப்தம். நிறைய பேர் வீடு ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறது. சில பேர் ஸ்கூல் புதுசாக ஏதாவது ஸ்கூலில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். வங்கிகளில் பணிபுரியக்கூடியவங்களுக்கு நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் சரியான பதவிகள்லாம் வரும். கூட வேலை செய்யக்கூடிய சபார்டினேட்ஸ் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். வீட்டில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள்லாம் வந்து நிவர்த்தி ஆகும் பெண்களுக்கு. மற்றபடி பெரிய பாதிப்புலாம் நல்லா இருப்பீங்க. விவசாயிகளுக்கும் ரொம்ப அற்புதமாக இருக்குன்னு சொல்லலாம். மாகாளி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திறமை அப்படிங்கிறது யாரும் சொல்லி வர வேண்டியதில்லை, அது மனசிலிருந்து தான் வரும். அது ஒருத்தர்கிட்ட ஒரு திறமை இருக்குன்னா அது தானாக வெளியே வரும். அந்த மாதிரி வெளியே வரக்கூடிய டைம் இப்போ உங்களுக்கு ஓடின்னு இருக்கு. தனித்திறமை இன்றைய நாள் வெளிப்படக்கூடிய வாய்ப்புகள், உங்களுடைய செயல்திறன் சக்தி என்னன்னு தெரியும். அந்த பலம் உங்களுக்கு வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், நினச்சது சக்ஸஸ் கொடுக்கும். யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய வார்த்தைகளுக்கு உங்களுடைய பாயிண்ட் என்னவாக இருந்தாலும் சரி, அதுக்கு யாராக இருந்தாலும் நோன்னு சொல்ல முடியாது. அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் யாருக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் ராசி லக்னம்னு சொன்னால் Kadagam, ரெண்டாவது Viruchigam, மூணாவது Magaram. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்கலாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.